பிள்ளைங்க சில பிள்ளைங்க எபிலெப்சி வரலாம். எபிலெப்சின்றது வலிப்பு நோய், எல்லாருக்கும் வராது. ஒரு நூறு பேர் இருந்தா ரெண்டு பேருக்கு வரலாம். எபிலெப்டிக் டிசார்டர் வரலாம் பிள்ளைங்களுக்கு. அது பிள்ளையோட இந்த நியூரலாஜிக்கல் ரிலேட்டடான எபிலெப்சிலையும் பல வகைகள் இருக்குது. Nine type of type of epilepsy இருக்குது. அதுலேயும் பிரதானமாக ரெண்டு வகை இருக்குது. சில எபிலெப்சி வந்து நாங்கள் சொல்லுவோம் சூடோஃபிட்ஸ்ன்னு சொல்லுவோம். பிள்ளைக்கு சைக்காலஜிக்கல் ரீசன் இருக்கும், அதனால வர எபிலெப்சியா இருக்கலாம். பிள்ளைக்கு சைக்காலஜிக்கல் எப்ப எல்லாம் புள்ள ஸ்ட்ரெஸ் ஆகுதோ அப்ப எல்லாம் புள்ள கீழே விழும், அப்ப எல்லாம் புள்ள மயங்கும், அப்ப எல்லாம் பிள்ளைக்கு நினைவில்லாம போகும். அது சூடோஃபிட்ஸ்ன்னு சொல்லுவோம். சில பிள்ளைங்களுக்கு மற்ற வகையான எபிலெப்சி, நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனைகளான வர எபிலெப்சி இருக்கலாம். இந்த மாதிரி பிள்ளைகள் கிளாஸ் ரூம்ல சில நேரம் வந்து நீங்க தடமாறுவீங்க. சில நேரம் என்ன செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இந்த பிரச்சனை பிள்ளைங்களுக்கு இருக்கலாம். ஸோ ஏடிஹெச்டி வரலாம், ஆட்டிசம் வரலாம், நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்த எல்டி வரலாம், ஆன்சைட்டி வரலாம், டிப்ரெஷன் வரலாம். சில பிள்ளைங்களுக்கு இதை விட தீவிரமான ஒரு நோய் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் ஸ்கீசோஃப்ரீனியான்னு சொல்லிட்டு. ஸ்கீசோஃப்ரீனியான்றது உளப்பிளவை நோய்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ் தமிழ்ல. உளப்பிளவை, மனசு சிதைவடைகிறது. அப்ப பிள்ளைங்களுக்கு சில நேரம் யாரோ நிக்கிற மாதிரி உருவம் எல்லாம் தெரியாது. அந்த புள்ள சொல்லுவாங்க, யாரோ நின்று என்னைய பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு லாஸ்ட் வீக் ஒரு பிள்ளையோட நான் பார்த்தேன். அந்த பிள்ளைக்கு பதினாறு வயசு, பதினஞ்சு அல்லது பதினாலு வயசு. அந்த பிள்ளைக்கு எப்பவுமே ஷெடோ ஒன்று விளங்குது. யாரோ ஒருத்தர் நின்று அவ கண் காணிக்கிற மாதிரி, யாரோ ஒருத்தர் நின்று கண் காணிக்கிற மாதிரி. அப்படி ஒருத்தர் இல்லை, ஆனா அவருக்கு தோணுது, அவருக்கு காணுது, அவ கண்ணுக்கு விளங்குது. அது ஒரு சிம்டம் ஸ்கிசோஃப்ரீனியா. சில நேரம் அதையும் தாண்டி சிலவங்களுக்கு டெலூஷன் இருக்கலாம். டெலூஷன் என்பது என்னன்னா, ஒரு ஆள் வந்து ரெண்டு பேர் பேசிக்கொண்டீங்கன்னா இவங்க என்னை பத்தி தான் பேசுறாங்க ஒரு எண்ணம் வரலாம். இவங்க எனக்கு எகேன்ஸ்டா ஏதோ செய்யறாங்கன்னு தோணலாம். ஸ்கிசோஃப்ரீனியா ஒரு ஒரு தீவிரமான உளநோய். சில பிள்ளைங்களுக்கு இருக்கலாம். இது சைல்ட்ஹுட் சைக்கோசிஸ் சொல்லி சொல்லுவாங்க. சில பிள்ளைங்களுக்கு யாரோ காதுல பேசுற மாதிரி சத்தம் கேட்கும். அது எங்கடாக்கள் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுவாங்கன்னா ஜின் வந்திக்குதுன்னு சொல்லிட்டு. அப்ப ஜின் இல்லையா? ஜின் இருக்கு. ஜின்னால பிரச்சனை வருமா? எஸ், பிரச்சனை வரும். பட் உளநோய்கள் என்று சொல்லி பட் கம்ப்ளைண்ட்டுக்கு வாரவங்களை நீங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்றவங்கள ninety five to ninety eight percentage ஆனவங்களுக்கு ஜின் வரல. அது சைக்காலஜிக்கல் எஃபெக்ட். ஒரு டூ பர்சன்டேஜ் ஆனவங்களுக்கு சில நேரம் ஜின்ட பாதிப்பு வரலாம். சரியா? இது எங்கட பிரச்சனை அப்படி இல்லை. ஒரு ஆள் கீழே மயங்கி விழுந்தாலும் ஜின் வந்து, படிக்காம இருந்தாலும் ஜின்ட பாதிப்பு, புள்ள கொஞ்சம் கோவத்துல கத்தினாலும் ஜின் வந்து, மனுஷி கொஞ்சம் சண்டை போட்டாலும் ஜின் பிடிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஈஸியா ஒரு ஜின் வந்திருக்கிறேனா? ஜின்களுக்கு வேற வேலையும் இல்லை.
நான் ஜின்னுக்கு வேலை ஒன்று கொடுத்துச்சு, ரைட்? இல்லை புள்ள கொஞ்சம் நைட்ல நைட்ல தூங்கி எழும்பி புள்ள கத்தினா ஜின் ஓதி பாருங்க, அந்த அங்கே கொண்டு போய் ஓதுங்க, இல்லை அவர்கிட்ட கூட்டிட்டு போங்க, இல்லை இவர்கிட்ட கூட்டிட்டு போங்க, இவர் நல்லா ஓதுவார், இவர் நல்லா அந்த ஆட்சிகிட்ட கூட்டிட்டு போங்க, அந்த அவ அந்த என்ன நம்ம பேர் சொல்லுவாங்க, இந்த அவர்கிட்ட கூட்டிட்டு போங்க. இப்படி சைக்காலஜிக்கல் அப்ரோச் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்களை அது எங்களோட சமூகத்தில் இருக்கிற மூட நம்பிக்கைகள் இருக்கு சில ஆட்களுக்கு. அது என்ன எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சுக்கிறோம். சின்ன பிள்ளைகளையும் கூட்டிட்டு போறோம் சின்ன வயசுல கொண்டு போயிட்டு மண்ணை ஊதுற, தேசிக்காய வெட்டுற, இல்லைங்க சார், அப்படியெல்லாம் நடக்கும். சில கேசஸ் இருக்கு. எல்லாம் சயின்டி சயின்ஸ்ல ப்ரூஃப் பண்ணல தானே. சயின்ஸ்ல எல்லாம் ப்ரூஃபா இல்லை. சயின்ஸ்ல ப்ரூஃப் பண்ணப்படாத சில ஏரியாஸ் இருக்கு. Para Science சொல்லுவோம். அதுலதான் ஜின், சைத்தான், கோளாறுகள் எல்லாம் இருக்கு. ஜின்ன தாக்கம் எல்லாம் இருக்கும். ஒரு ஆளுக்கு பாதிப்பு இருக்கும். கண்ணூர் வரும். கண்ணூர் மனுஷனை கொல்லவுமே இல்லை. ஒரு மனுஷன் கண்ணூரால ஒரு ஆளை கொலை செய்யவுமே இல்லை. அது அது ஒரு ஹதீஸே இருக்குது. கபரு கூட கொண்டு போகும் ஒரு மனுஷனை கண்ணூர், ரைட்? அதெல்லாம் நடக்கலாம். அதுக்காக எடுத்தது எல்லாத்துக்குமே அப்படின்னு எடுத்து அப்படி ஒரு பட்டியல் போட இயலாது. அதுதான் இருக்கிற பிரச்சனை. அப்ப அதுக்கு இஸ்லாம் என்ன வழிமுறைகள் சொல்லியிருக்கு அதை செய்யும். அது பிரச்சனையா இல்லை. ஆனா ஒரு ஆளுக்கு தெளிவா தெரியுது இவர் சைக்காலஜிக்கல் டிசார்டர், இவருக்கு ஏதோ ஸ்கிசோஃப்ரேனியா தான் இருக்குது, இல்லாட்டி ஏதோ டெலூஷன் இருக்குது, அதுக்கு ஹலூசினேஷன் இருக்குன்னா ட்ரீட் பண்ணாம அதை இழுத்து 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 வருஷக்கணக்கில் இழுத்து நோய் நல்லா முத்தி மேல டொப்புக்கு போன பிறகுதான் ஒரு சைக்காட்ரிஸ்ட் கொண்டு வந்து பார்க்கணும். அதுதான் நாங்கள் செய்யற பிரச்சனை, ரைட்? அதை நான் சிலாக்களுக்கு வந்தா சொல்றது, நீங்க அல்லாவுக்காக போய்த்து உங்களோட பிரச்சனையை பத்தி பக்கத்து வீட்டாக்களுக்கு உங்களுக்கு சுத்திக்கிறாங்கள்ட்ட பேச வேணாம். ஏன்னா அவங்கள சுத்தி நிறைய சயின்டிஸ்ட் மாறும், நிறைய ப்ரொஃபஸர் மாறும் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு தர ஐடியாஸ் இருக்குதானே, அல்லாட காவல், சரியா? அவங்க உங்களுக்கு தர ஐடியாஸ் இருக்குதானே, அல்லாட காவல். அவங்கள்ட்ட சொல்ல வேணாம். உங்களுக்கு மெடிசினை பத்தி தெரிஞ்சு கொள்ளணுமா, டாக்டர்கிட்ட பத்தி பேசுங்க. அல்லாட்டி அந்த ஃபீல்ட்ல துறை சார்ந்தவத்தை பத்தி பேசுங்க, சம்மந்தம் இல்லாட்டி பேசணும். சிலாக்கள் சொல்லுவாங்க, ஒரு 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 பிள்ளைக்கு வந்து ஒரு சீ ஒரு தீவிரமான ஒரு நோய் இருக்கு, டாக்டர் மருந்து கொடுத்திக்கிறார். அந்த வீட்ல அந்த ஊர்ல இருக்கிற அவருக்கு தெரிஞ்ச யாரோட கூட்டாளி சொல்லுகிறார், இந்த மருந்தெல்லாம் குடிச்சா பிள்ளைகளுக்கு இந்த என்ன வாழ்க்கை முழுக்க குடிக்க வேண்டி வரும், அதனால இதெல்லாம் குடிக்காதீங்கன்னு சொல்லுகிறார்.
அதை கேட்டுக்கொண்டு வாப்பா என்ன செஞ்சிட்டார், மருந்து நிப்பாட்டினார். பிள்ளைக்கு ப்ராப்ளம் கூடிடுச்சு. அந்த புள்ள நார்மலா மருந்து குடிச்சு கொண்டிருந்த புள்ள, அந்த புள்ளைய ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி, ரைட், அங்கோடைக்கு அனுப்பி ட்ரீட் பண்ணப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த புள்ள மாறிச்சு. ஏன்னால் குடிச்ச மெடிசினை ஒழுங்கா குடிக்காம அந்த ப்ராப்ளம்ஸ் இன்னும் அதிகரிச்சிருச்சு பல மடங்கா. கிளியரா நான் சொல்றது? அப்ப அந்த அட்வைசஸ் வந்து யாருக்கிட்ட எடுக்கணும்னா அவங்ககிட்ட தான் எடுக்கணும், ரைட்? அப்ப நாங்க கட்டாயம் இந்த விஷயங்களை கருத்துல கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கு.